இங்கே பாருங்க மக்களே மீன். ஆமாம், செம வெயிட்டாக இருக்கா? அப்படி இருக்கு அந்த அப்படி ஃப்ரெஷ்ஷாக ரத்தம் அப்படியே. ஆமாம், அப்படியே போகுது எக்ஸ்போர்ட். பாருங்க, இப்போ வந்து கூடையில் மீன் கொண்டு வரீங்களாமா? என்ன அப்படி உயிரோட வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். திருக்கையில் வந்து நிறைய வகை இருக்குது. புளி திருக்கை, கருப்பு திருக்கை, சிங்கரா. ஓகே, அப்படி உயிரா இருக்கா? ரைட். அண்ணா என்ன வாங்கினீங்க இது? இந்த மஞ்சள் இருக்காதா? ஆ ரைட்டு தான். பல்லாம். ஓ, நான் ஏதோ ஒரு மீன் ஒன்று வாங்கணும், பார்த்து வச்சுக்கிறோம், பார்ப்போமா. உடம்புலாம் அப்படியே என்ன சொல்கிறது, ஷர்ட்லாம் அப்படியே ரத்தம் ஆகிட்டுது. 40-50 கிலோவுக்கு மேலே வரும். சரியான வெயிட்டா? இன்னைக்கு வந்து கூடுதலாக பார்க்க போனால் திருக்க மீன் தான் கூட இருக்குது. ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மீன் வீடியோன்னு பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா வளமையாக நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டில் போய் வந்து இந்த மீன் விலைகள் எல்லாம் வந்து சுற்றி காட்டுவோம். இன்றைய பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் அந்த மீனோட வாங்கி அப்படியே நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா எங்களோட யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறை கொட்டடி மீன் சந்தை பாருங்க. வந்து பக்கத்தில் வந்து கடல் இருக்குது. இப்போ நாங்கள் இப்போ இங்கே பார்த்தோம்னால் நிறைய வகையான தூண்ட மீன் கொண்டாடுவோம். அதாவது விள மீன்கள், பெரிய பாறைகள், மற்றது இன்னொரு அரக்குலா, மற்றது திருக்க மீன் சொல்லி வந்து நிறைய கொண்டு எல்லாம் ஏலமெல்லாம் கூறி விற்பினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு ஏதாவது ஒரு மீன் ஒன்றை வாங்கி அப்படி முழுசாக வாங்கி அப்படியே வெட்டி நாங்கள் வெட்டி அப்படியே உங்களுக்கு காட்ட போகிறோம். என்ன விலை போகுதுன்னு பார்ப்போம். நீங்களும் அப்படியே சுற்றுவர அப்படியே பார்க்கலாம். முக்கியமாக ஊரில் வந்துங்கிற சேனலுக்கு முதல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து போட்டு அடுத்தது உங்களுக்கு என்ன மீன் பிடிக்குமான்னு சொன்னீங்கன்னா எங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அந்த மீனை வாங்கி வெட்டி காட்டுவோம். அப்படி தான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியான வீடியோ தான் கொண்டு போகிறோம். சரி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய ஆட்கள் இப்போ பாருங்க வந்து வாங்கிட்டு போயினோம். நேரம் சரியாக வந்து இப்போ 7 மணி, ஒரு 7 மணி 7:30க்கு இந்த இடத்துல வந்து ஏலங்கூரி மீன் பிப்பினாமா. நிறைய வியாபாரி மாதிரி பாருங்க, அந்த மோட்டார் பைக்கில் எல்லாம் வந்து இங்கேருந்து பெரும்பாலும் நிறைய சந்தைக்கு போவோம் மீனவர். இதில் ஒரு பாருங்க பெரிய ஒரு திருக்கி ஒன்று உணர்ந்து போட்டு கிடக்குந்தா எப்படி இருக்கு பாருங்க. இந்த பெரிய ஒரு புளித்து இருக்கியா, குறைஞ்ச நான் நினைக்கிறேன் ஒரு 25 கிலோ குறையாது. பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறோமாண்டு. சைக்கிள் வல், மோட்டார் பைக் வல் அப்படின்னு சொல்லி கணக்கு. நான் ஏதோ ஒரு மீன் ஒன்று வாங்கணும், பார்த்து வச்சுக்கிறோம், பார்ப்போமா. கூடுதலாக இங்கே விலை மீன் தான் கூட. பாருங்க, அதில் ஒரு பெரிய ஒரு திருக்கி ஒன்று இருக்குந்தா. இன்றைக்கு வந்து கூடுதலாக பார்க்க போனால் திருக்க மீன் தான் கூட இருக்குது. அப்போ எந்த மீன் வாங்குறேன்னு எங்களுக்கு தெரியலை. பாருங்க, இதுலேயும் ஒரு சின்ன திருக்கி ஒன்று இருக்குது. இந்தா இது கொஞ்சம் சின்னன். இங்கால பாருங்க பெருசு இருக்குதா, இங்கால ஆளும் பெருசு இருக்குது. இந்தா இது நான் நினைக்கிறேன் 40-50 கிலோவுக்கு மேலே வரும். இதான் அந்த புளி திருக்க தெரியுமோ? சின்ன வாய், வாய் சின்ன சின்னவ, ஆனால் வால் பெருசு, வால் சரியான பெருசு. இது கிஞ்சாலே பார்த்தீங்கன்னா திருக்கான் இருக்கு பாருங்க. இது ஒரு டிஃப்ரெண்டான திருக்கி உண்டு. எதை வாங்குவோம்? இந்த பாருங்க, அண்ணா வந்து இவராக வாங்கினார் போல. அண்ணா என்ன வாங்கினீங்க? இது என்ன வாங்கினீங்க? 400 கிலோ. எத்தனை கிலோ வரும் இது? ஒரு 40 கிலோ. 16,000மா இந்த திருக்க 16,000. புளித்திருக்க இதுக்கு பேரா? இங்கே வரும். இதில் வந்து பெரிய ஒரு இறால் உண்டு. இது என்ன இறால்னா அது? இது என்ன இறால்? சிங்க இறால்னா அது எவ்வளோ போகும் அது கிலோ? 6,000 ரூபாய். ஓகேயா? சிங்கிரால் ஓகேயா? அப்படி உயிரா இருக்கா? மீன் தொட்டிக்கானே விடணும் அப்படி இருக்கும். கூடலாம் வந்து விலை மீன் தான் கூட. பாருங்க, இப்போ வந்து கூடையில் மீன் கொண்டு வரீங்களாமா? அப்படியே போகுது எக்ஸ்போர்ட். சூப்பரா? ஓ அப்படியே பிடிக்கிறேன் உங்களை சேர்த்தா.
ஆமாம், பெரிய விலை மீனா. மீனை பார்த்தீங்களோ எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படி ஃப்ரெஷ்ஷாக ஒவ்வொரு ஒரு வகையான மீன் இருக்குல்ல, அதுக்கிட்ட மாதிரி பாருங்கோ, பெரிய மீன் சின்ன மீன் எல்லாத்தையும் எடுத்து உண்டாக்கி வைக்கணும். அதுக்கு பிறகு தான் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கூறி விற்பினோமா. பெரிய திருக்க வாங்கிட்டு போயிடணுமா. அப்புறம் வடிவா இழுத்து காட்டினோமா. ஒரு 30 கிலோ மீன் இருக்குது. ரைட், நம்ம கொண்டு போகிறார். பார்த்து மெதுவா. ரைட், இந்த மோட்டார் பைக் கொண்டா 90 இந்த அடி சரி கதை. ஆமாம், கொண்டு போகிறாரா? ஓகே, நாங்கள் இப்போ இந்த மீன் சந்தை வந்து நாங்கள் இப்போ நார்மலாக காட்டியிருப்போம். என்ன விஷயம் என்றால், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைய தடவை இந்த மீன் சந்தை வந்து எடுத்து காட்டிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்காட்டிக்கு எங்கள் சேனலை வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு தடவை நான் கண்டிப்பாக வருவேன். அதாவது வடிவா ட்ரோன் ஷூட்லாம் போட்டு இங்கே வந்து இந்த ஏலங்கூர்ற விஷயங்கள்லாம் வந்து எடுத்து காட்டுவேன். அது இப்போ இல்லை, இந்த மீன் சீசன் வந்து இன்னும் ஆரம்பிக்கலை. ஏன்னால் இப்போ வந்து மாறி மாறி வந்து கோயில் திருவிழாக்கள் நடந்துட்டு இருக்குது, விரதம் முடியட்டுக்கும். அப்போ இப்போ நாங்கள் ஒரு மீனோட வாங்கி அப்படியே அப்படி முழுசாக வாங்கி வெடியாட போகிறோம். அப்போ என்ன மீன் வாங்கலாம்னு பார்த்தால் திருக்க மீன் தான் வாங்குற பிளான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திருக்க மீன் தான் கூட வந்து மாடு இருக்குது. பெரிய மீனில் வந்து ஒரு அளவான சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ இப்போ நான் அதை வாங்க போகிறோம். பாவம் இப்போ வந்து ஆள் இப்போ போயிட்டாரு, அந்த மீன் உடந்த வேறு வந்தால் பிறகு அந்த மீனை வாங்கி அப்படியே வெட்டி என்ன மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே இருக்குன்னு அப்படி நான் ஃபுல்லாக பிரித்து காட்ட போகிறேன். இந்த திருக்க இருக்குல்லோ, கருப்பு திருக்க, இதைத்தான் வாங்குற பிளான் இருக்குது. விலைக்கு மோக்கியா இருக்குது பார்க்க. என்ன நல்லா வேறு வந்தா ஓ நல்ல வடிவான திருக்க, பார்க்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆ இதா வாரம் வெயில் கொஞ்சம் வந்து ஷடோ உள்ளது வாரம். இங்கால இழுத்தரப்பு மாலை சரியான வெயிட்டா? ஓ பயங்கர வெயிட்டாக இருக்குது. பாருங்க மக்களே, இந்த பெரிய திருக்க மீன் தான் வாங்கினான். இது வந்து சரியா 9 கிலோவும் 600 கிராம் நிற்குது இந்த மீன். சரியா கிலோ வந்து நாங்கள் எவ்வளோ 350 400 சொன்னவர். 350 ரூபாண்ணா? ஓ 350 ரூபா வாங்கினா ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிக்கே பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு இது 10 கிலோ கூட வரும் போல். அப்படி நிறுத்துறாங்களா சரி தெரியல, பார்க்கணும். இந்த வரும் வெயிட் எப்படி இருக்குண்டு. ஓகே, இதை நாங்கள் இப்போ சரியோ கடலை கொண்டே கழுவுவோமா? எடுத்து நாங்கள் இப்போ உங்களை வெட்டி காட்ட போகிறோம். ரைட், அப்படி போவோம்.
இதுக்கு பேர் கருப்பு திருக்கையா? கருப்பு திருக்கை. வா அப்படி போவோம். நான் அன்றைக்கு சோற்சோர வந்துட்டேன். இரண்டால் ஆமாம் எப்படி இருக்கு? அது சரியான வெயிட்டாக இருக்குது. ஒரே கழுவோம். மெயினால் கொஞ்சம் மண் பட்டு தானே, அதால் ஓ ரெண்டு நாள் கொஞ்சம் இந்த பார்க்க அவ்வளோத்துக்கு நல்லா க்ளீனாக இருக்காது. கழுவி போட்டு அதை நான் காட்டுறேன். செம்ம வெயிட்டாக இருக்குது. அதோட வெயிலும் சும்மா சுட்டெரிக்குதா. கிட்டத்தட்ட 10 கிலோ, 10 கிலோ திருக்க மீன். இதுக்கு பேர் வந்து கருப்பு திருக்கையா. திருக்கையில் வந்து நிறைய வகை இருக்குது. புளி திருக்கை, கருப்பு திருக்கை, மாதிரி வந்து ஒவ்வொரு ஒரு நிறைய வகை இருக்கணும். அதில் நாங்கள் இப்போ இந்த திருக்கை வாங்கினாங்கள். சரியா? இதுக்கு பேர் கருப்பு திருக்கையா. ரைட். மிதக்குதா? மிதக்குது. ஓ அவ்வளவு மண் இல்லையா? நல்ல சைனிங்காக இருக்கா? ஏன்னா பெருசாக இதில் வந்து முள் இருக்கா தெரியுமோ? ஏன்னா கொஞ்சம் அழுக்காக இருந்துச்சு. பாருங்கோ, வழியா ஆளுக்கு குளிப்பாட்டிலாம் கழுவுடுது. ஏன்னா இது என்ன குட்டி ஒன்று இருந்ததை நான் கொண்டு போடுது தெரியுமோ? உங்களுக்கு நான் தூக்கி காட்டணும் வந்து இந்த கை, இந்த ஷர்ட்டு, அதுக்காகத்தான் நான் இன்றைக்கி ஷோர்ட்ஸ் போடணும் முக்கியமாக. ஏன்னா ஜீன்ஸ் போட்டால் சரி கதை, ஷோர்ட்ஸ் போட்டால் பிரச்சனை இல்லை. உடம்புலாம் அப்படியே என்ன சொல்கிறது, ஷர்ட்லாம் அப்படியே ரத்தம் ஆகிடுது. உடன் திருக்கையல்லோ, அதான் இந்த விஷயமா. வேறு நீங்கள் எங்கே நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியான ஃப்ரெஷ் மீன் நீங்கள் வந்து பார்க்க மாட்டீங்க. எங்கள்கிட்ட யாழ்ப்பாணத்தில் வடமராட்சி பருத்தித்துறை வந்தீங்களாண்டால் தேவையான எல்லா மீனும் அப்படியே துடிக்க துடிக்க வாங்கலாம். இந்த அப்படி உயிரோட வந்து கரை ஒதுங்கிற மாதிரி தான் இருக்கும். வாய் வந்து இதுக்கு ரெண்டு வாய் அதுக்கு இல்லை இல்லை ஒரு வாய் தான், மூக்கு தான் போல.
சுவாசிக்கிறது.
சுவாசிக்கிற மூக்கு போல இருக்குது. ஓ வாய் கீழே இருக்குது. இந்த நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். வாய் என்ன இருக்குது. ரைட். நிறைய டைம் மெனக்கெடாமல் இதை கொண்டு போய் ஓட்டுவோமா? கண்டிப்பாக வந்து உங்களோட ஊரில் என்னென்ன வகையான மீன் வந்து ஃபேமஸ்ன்னு சொன்னீங்கன்னால் பெரும்பாலும் பார்க்குறாங்க அந்த இடத்துல ஏன்னா மீன்கள் பெருசாக இருக்கும், பெரிய மீன்கள் மாட்டும். கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் அங்கே வந்து நாங்கள் உங்களோட விருப்பப்படி வாங்கி வெட்டி எல்லாம் கட் பண்ணி காட்டுவோம். சரியா? இனிமேல் கொஞ்ச நாளைக்கு இப்படி தான் வீடியோ போக போதா. பெரிய பெரிய மீன்லாம் வாங்கி வெட்டணும். பெரிய பாறை மீன் மற்றது பெரிய சுறாலாம் வரும், 30 கிலோ 40 கிலோ சுறாலாம் வரும் எங்களோட ஊரில். அதை நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வாங்கி வெட்டி காட்டுவேண்ணா. இதை இப்போ நாங்கள் கொண்டு போய் வெட்டுவோம். அதில் ஒரு ஐயா கேட்டாங்க, அவட கொடுத்தா மட்டும் போகிறோமா? அண்ணா என்ன வட்டிதான் சரியா? ரைட். அப்படியே கறிக்கிற மாதிரி அப்படியே வெட்டுங்க. ஆளை இவரான் பட்ட போகிறாரா? வீடியோ எடுக்க சிக்கல் இல்லையோ? ரைட்.
நல்ல மஸ்கர் கடுமையாக இருக்குப்பா. ஓ, ரத்தம் அப்படியே பறக்குது அப்படியே. ரைட், ஒரு துண்டு போட்டாச்சு.
இது அது இந்த ஈரல்.
இது ஈரல் இதோ. ஆ வேறு இதான் ஈரலா? அந்த கருப்பு திருக்கை ஈரல். ரைட். இது வந்து டக்குன்னு விடலாம் வேணா, கஷ்டப்பட தேவையில்லையோ? ஃபுல்லாக அப்படியே சத்ததான். இதுக்கெல்லாம் முள்ளும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் சும்மா நார்மலாக மட்டும்.
அது தலை மட்டும்.
ஆ, நாட்டு தலை மட்டுமா? பாருங்கண்ணா, இந்த தலை மட்டும்தான் இதில் வந்து முள்ளு மாதிரி இருக்குமா. திருக்கையில் நிறைய வகை இருக்குண்ணா. கொம்பு திருக்கை அப்படியும் இருக்கும். அடுத்தது பெரிய தலையை விட போகிறார். ஆ, இது கூட இல்லைண்ணா, அது கழிவு அப்படியே ஃபுல்லாக. அவ்வளோ கூட இல்லைண்ணா. ஏண்ணா இதுவும் என்ன சினியும் அது அது ஈரல் என்ன அது? ஆ, அதுவும் ஈரல்.
நெய் ரெண்டு.
ஆ, நெய் ஈரல். ரைட் ரைட் ரைட். நெய் ஈரலா? ஓ, எங்கே இப்போ புரிந்தா போங்க. ஆ சரியா, புரியுமா? அது பெரிய புரிக்க போடுவோம். ஆ, இதான் நெய்யா?
நெய்.
நெய், ஓகே ரைட். திருக்க நெய், ரைட்.
இது வால் பகுதி.
இது வால் பகுதி என்ன? வால் பகுதி என்ன மாதிரி சாப்பிடலாமா? இல்லை, ஆ, எல்லாம் எடுக்கலாம்.
எல்லாம் சாப்பிடலாம்.
ரைட். எடு.
எடுக்கலாம்.
அடிக்கலாம் அண்ணா தலையை.
இது வேற தலை.
ஆ, தலை என்ன அது? தலை விஷம் எடுக்கலாம். பல்லு. ஓ, இங்கே வராங்க பல்லு. இந்த மஞ்சளாக இருக்காதா?
ம், இந்த.
ஆ ரைட்டு தான் பல்லு. பல்லா? ஓ, உழுக்குறது பார்த்தீங்களா? ரைட்டு. இந்த மஞ்சளாக இருக்குதான் பல்லா. நான் நினச்சி இதான் பல்லுண்டு.
சரி, அது சொந்து.
சரியான அந்த என்ன ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கேண்ணா பல்லு. என்ன எங்கண்ட பல்லு மாதிரி இல்லைண்ணா?
இது என்ன செய்யணும்? சங்கு இருக்குல்ல?
ஓ, சங்கம்.
சங்கு.
ஆமாம்.
சங்கை கிளப்பி எறிஞ்சு போட்டு அடித்து சாப்பிடும்.
ஆ அப்படியா?
ரைட் ரைட் ரைட்.
ஓ
அப்படி பழம் இருக்கு என்ன?
ம், அப்படி கிளம்பு.
அப்படி சரியான பிள்ளைமே அதுக்கு.
ம், இதை விட இன்னொரு இருக்கு, அதுவும் அப்படித்தான்.
ஆ
மூஞ்ச கொஞ்சம் கூறு
ஆ,
கூறு அப்படியா?
சங்குரு மீன்ன்றது.
ரைட் ரைட் ரைட். ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ம்,
ஓ என்ன சாப்பிட்ற பெரும்பாலும் வந்து இது
இது கூடுதலாக கீழே இருக்கிற சேறு அதுகள் தான்.
சின்ன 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 மீன் கனவா
ம் ம்.
எல்லாம் சாப்பிட்றோம் வேணா.
குஞ்சு
ரைட் விடும். ஆ
இதுதான் அந்த ஆக்சிஜன் அவருக்கு சுவாசம்.
சுவாசிக்கிறது.
ஆக்சிஜன் இதா?
ம்,
ஆ இதுக்குள்ள இருக்குண்ணா. Right right right.
இதுக்குள்ளால சாப்பிட்டு தான் இதால் கொண்டு வந்து.
ஆ தள்ளுறது வழி இல்லை.
ம், நிறையா சாப்பாடு வந்து இங்கே ஏம் பண்ணி போட்டு இங்கே ஏம் பண்ணுவேன்.
ரைட் ரைட் ரைட். ஆ ஆ கண்ணால். ஓ ஓ ஓ
அப்போ ஏன்னு கேட்டால் கண் மேலே தானே இருக்கு, கீழே இல்லை தானே. ஏம் பண்ணி போட்டு தான் பிறகு போய் சாப்பாடு எடுப்போம்.
அடிக்குமா?
ஆ right right.
ஆ right right right.
அதுதான் இப்போ கீழே கண்ணுண்டா கீழே வைத்து கொண்டு போவீங்க.
இவ்வளோ விஷயம் இருக்கா? அதான் அதான் அதான்.
இப்போ மேலே இல்லை கண்ணு.
ஓ
அப்போ ஏம் வந்து இப்போ எங்களுக்கெல்லாம் மேலே கண் கணக்காக எடுத்து சாப்பிட்ற மாதிரி இவருக்கு மேலே கண்.
மேலே
மேலே வேணா
அப்போ எங்கேயாவது சாப்பாட்டை பார்த்துட்டு தான் போயிட்டு அவ கண்டு அடிச்சு எடுப்போம்.
அடிப்பேர் அப்படி. Right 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 okay okay.
இவர் கீழே நிலத்தில் ஒட்டி தான் இருக்கும்.
ஓ, நிலத்தோட கொஞ்சம் அப்படியே வளைஞ்சு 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 எல்லா
நிற்குமா நான் அப்படி
அதுக்கு என்ன இசைவுக்கு என்ன இருக்குமோ?
மீன்களோடும் ஆ
கூடுதலாக நிலத்தோட படுத்துருக்கு.
நிற்கும் அப்படி.
நிலத்தில் இருக்கு.
ஓ நான் பார்த்துக்குறோம் அப்படி தான்.
ஓ, இப்போ மற்றது இப்போ இதில் இன்னொன்று இருக்குது, தனிச்சேத்துக்கு இருக்குது.
ஆ,
சேத்துக்குள்ள
சேரெல்லாம் மண்ணுக்கு இல்லை, அதுக்கு பேர் மணல் திருக்கவாது.
காட்டுக்குள்ள
மணல் இருக்க
ஆ,
ரைட்டு.
வேற இதான் வந்து நடு எலும்பாம். இந்த
முள்ள
இதானே நடு எலும்பு. ரைட் ஓகே விடுங்க.
இது இது
இதை பற்ற நாடு
இது என்ன?
நாலு
நாடு.
அந்த அழகு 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 பூ இது.
ஆ அழகு. ஓகே ஓகே ஓகே. அழகு பூ இதானே? ஓகே ஓகே ரைட் விடுங்க. ரைட்.
பித்து இருக்குல்ல, பித்து இருக்குது தானே,
ஆ பித்தோ.
நஞ்சு பையன்
அந்த பித்து தான் இது.
ஆ நஞ்சு பித்து.
ம், ஆ, அதை அப்படியே வெட்டி எடுத்து விடணும்.
ரைட் இது சாப்பிட்றீங்க தானே?
இது கூடாது.
வெட்டி எடுக்கணும் அப்படியா?
உடாச்சி உடாச்சி போடுது.
இந்தா பாத்தீங்க.
அப்படியே பச்சையா இருக்கு பார்த்தீங்களா?
ம்
உடாச்சி போடுது பார்த்தியா?
ஓ
ம்,
பித்து
பெங்களுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு பித்து இருக்குது தானே, அது மாதிரி
ஓ அதான் பித்து அப்படி.
சாப்பிட சாப்பிட இழுக்கிறாரு.
ம்,
ரைட்டு ரைட்டு.
கோழி மீன் கோழி இறைச்சி அதுகளெல்லாம் என்னத்துக்கு இது இந்த டேஸ்ட்டுக்கு.
உண்மை ஏண்ணா?
ஆ
சரியா இறைச்சி மாதிரி தான் இருக்குமே அப்படியே.
ம்,
ஆக்களுக்கு என்ன போட போறீங்க? இல்லை ஃபுல்லாக போட போறீங்களா?
அண்ணா பிரிக்கணும் இதையா? என்ன இது?
நுரையீரல் இப்போ மாட்டுக்கு இருக்கும் அதே மாதிரி பெங்களுக்கு இருக்குது, அதே மாதிரி நுரையீரல்.
நுரையீரல் திருக்கேண்ட. ஓ ஓ ஓ அதே மாதிரி தானே நுரையீரல். ரைட் ரைட் ஓகே ஓகே.
அது நெய். இதில் இருக்கிறதான் குடல்.
குடல்.
இந்த பார்த்தீங்க.
ஆ நல்ல பெரிய குடலா?
ம், இது இறப்பை இல்லை, இறப்பை வேறு.
இறப்பை. இறப்பை வரேன் அது.
ஆ, இறப்பை இதுக்குள்ள வராது, இது குடல்.
இது குடல். குடல். Okay right. ஆ இது வந்து பண்ணிருக்கு.
இது வந்துருக்கு இந்த
ஆ வாங்கினது என்னண்ணா?
இது அது கெட்பப்பை.
திருக்க மீன் தான் கெட்ட பையா இது?
ம், ஓ, அது ரெண்டும், அது ரெண்டாக வெட்டி விட்டுட்டேன்.
இதோ? ஆ ரெண்டும் அப்படியே. ஆ வடி போடுங்க. Right right okay.
ஓகே, வெட்டி முடிஞ்சது. ரைட், பாருங்க, எல்லாம் கிளியர்.
திருக்க மீன் என்று சொல்லாங்க, தொதல் என்று சொல்லுங்க.
ரைட், நான் இதையும் போடுங்க. எந்த உடுப்பெல்லாம் சரி, ஃபுல்லாக அதெல்லாம் ரத்தமாக கிடக்கு. இதான் ஓகே, ரைட், சரியாண்ணே? ரைட், நன்றியா. ஓகே, எடுப்போம்மா. அதையும் போடுவோம். ஓகேண்ணா, நன்றி. வரமேட்டா வாங்கோ. கிட்டத்தட்ட 10 கிலோ திருக்க மீனை வாங்கி ஃபுல்லாக வெட்டி இப்போ நாங்கள் இப்போ ஒரு 5 வாங்க கொண்டு போகிறோம்மா வீட்டுக்கு. ஒவ்வொருத்தராக எங்களோட வீட்டில் இருக்க சொந்தக்காரருக்கு கொடுத்து நாங்களும் சாப்பிடுவோம் சமைச்சு. ஒரு நாளைக்கு சமையல் வீடியோ போடுவேன், அது இப்போ இல்லை, புரியும்பா ஒரு சமையல் சேனல் செய்ய போகிறோம் நாங்கள். இப்போ நாங்கள் சமையலுக்குன்னு சொல்லி புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறோம். அது நான் இன்னும் பேர் வைக்கலை, அதை நான் வைக்க கண்டிப்பாக சொல்லுவேன். ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா இனி வந்து என்னென்ன பெரிய பெரிய மீன்லாம் பெறும் இடத்துல இப்போ டிசம்பர் ஆரம்பித்தால் பெரிய மீன்லாம் பெறும். நான் உங்களை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு முழு மீனை வாங்கி ஃபுல்லாக வெட்டி நாங்கள் வந்து கண்டிப்பாக காட்டுவோம். அது எத்தனை கிலோ இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு பிடிச்சா மறக்காமல் எங்கள்கிட்ட கமெண்ட் பாக்ஸில் தெரியுங்கோ என்னென்ன மீன் வந்து உங்களுக்கு வாங்கி வெட்டி காட்டணுமோ. தெளிவாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீன் பட்டர் வந்து மீன் விளக்கமெல்லாம் சொன்னவர். அதாவது இந்த திருக்க மீனில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குன்ட்டு எங்களுக்கே தெரியாத நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஐயா அவங்க சொன்னவர். இல்லை கேட்டால் அப்புறம் எங்களுக்கு தெரிஞ்சது இப்படிலாம் இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இப்போ வீடியோ வந்து பட்ட வந்தது அதோட வந்து பார்த்தீங்கன்னா மீனை பற்றி நாங்கள் இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயமே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிரிச்சனமாக இருக்கும் நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்கிற சேனலுக்கு முதல் முதல்ல யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். முக்கியமாக வந்து இந்த திருப்பம் சொல்லிக்கொள்கிறோம். இந்த வீடியோ பற்றி கருத்தை வந்தவங்களை சொல்லுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்காண்டி ஒரு முழு மீனை வாங்கி வெட்டினாங்க. எப்படி இந்த மீன் எங்களுக்கு நான் நினைக்கிறேன் குறைஞ்சது ஒரு மீன் ஒரு பேக்கு ஒரு 4 நாளைக்கு காணும். ஏன்னா காணும். சரி, உங்களுக்கு தேவைன்னு சொல்லுங்க, நாங்கள் வந்து உங்களோட வீட்டை வந்து தருவோமா. உங்களுக்கு மீன் வந்து தேவை என்றால் கண்டிப்பாக கொமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்கன்றால் பெரிய மீனை வாங்கி வெட்டி போட்டு உங்களோட வீட்டை வந்து தரலாம். சரியா? ஓகே, நன்றி.